வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி திருப்பத்தூரில் நடைபெற்ற மாமன்னர் மருதுபாண்டியர்களின் அரசு விழாவிலும் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி காளையார் கோவிலில் இருநூத்தி இருபத்தி நான்காவது குருபூஜை விழாவிலும் கலந்து கொண்டு சிறப்பித்த அரசியல் தலைவர்களுக்கும் சமுதாய தலைவர்களுக்கும் அகமுடைய இரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இரு விழாக்களுக்கும் கண்ணியமிக்க காவல்துறையின் பாதுகாப்பு மிகவும் சிறப்பானது. கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் போக்குவரத்து காவலர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல எந்த வருடம் இல்லாமல் இந்த வருடம் தமிழகம் எங்கும் மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய சிலையானது வட மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளிலும் தென் மாவட்டத்தில் அதே போல தமிழகம் தாண்டி ஆந்திராவிலும் இந்த வருடம் சிலைகள் திறப்பு விழா காணப்பட்டது. அத்திறப்பு விழாவிற்கு காரணமான அனைத்து இரத்த உறவுகளுக்கும் தலைவர்களுக்கும் ஸ்வஸ்திகா நாச்சியார் சோழதேச நண்பர்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல ஒவ்வொரு ஊர்களிலும் மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய புகைப்படத்தினை வைத்து குருபூஜை விழாவினை சிறப்பித்த அனைத்து இரத்த உறவுகளுக்கும் இத்தருணத்தில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இனி வரும் ஆண்டுகளில் இன்னும் அதிகமாக இந்த குருபூஜை விழாவை முன்னெடுத்து நடத்த வேண்டும் என்பதையும் இத்தருணத்தில் உறவுகளிடத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். காளையார் கோவிலில் எந்த வருடமும் இல்லாமல் இந்த வருடம் கட்டுக்கடங்காத கூட்டம். அதே போல காளையார் கோவிலில் குருபூஜை விழாவில் கலந்து கொண்ட உறவுகளுக்கு அன்னதானத்தினை வாரி வழங்கிய தலைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதேபோல ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரத்தில் மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு தங்க கவசம் அணிவித்த நமது உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றிகளை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆங்காங்கே முளப்பாரி, பால்குடம், அழகு காவடி என மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய குருபூசை விழாவில் ஆன்மீகத்தோடு இவ்விழாவினை சிறப்பித்த அனைத்து இரத்த உறவுகளுக்கும் மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்குக, வளர்க அகமுடையார் ஒற்றுமை. நன்றி, வணக்கம் உறவுகளே.